ஆமாடா, எங்கள் தங்கம் எங்ககிட்ட வந்து இது மூணாவது, நான் கண்டுக்குட்டி போட்டதை விட வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் எங்ககிட்ட வந்து இது ரெண்டாவது கன்றுக்குட்டி. என்ன ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னா, 3 வாட்டியுமே நான் முதல் வாங்கினப்ப பொட்டைக்கண்டோட வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டுமே பொட்டைக்கண்டு தான். முதல் ஒரு பொட்டைக்கண்டு, இப்பயும் பொட்டைக்கண்டு தான் போட்டிருக்கு. அதே மாதிரி நேற்று சாயந்தரமாக லேட் ஆனதுனால குளிப்பாட்ட முடியல. இப்போ தான் நாங்கள் தண்ணி காய வச்சிட்ருக்கேன். குளிப்பாட்டணும். இளங்கொடியெல்லாம் நல்லபடியாக போட்டுருச்சு. நல்லா இன்னும் கொஞ்சம் இந்த கடைசி வேஸ்ட் எல்லாம் கொஞ்சம் வெளியே வந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா நாட்டுக்கன்று திமில பார்த்தீங்களா, அதே ரகம் தார்ப்பாக இருக்கிறது தான். நம்ம காளைக்கு தான் விழுந்துச்சு. ஆக்சுவலாக அவங்க அப்பா இவர் தான். இவர் காங்கிரஸ் ரகத்தை சார்ந்தது. கொஞ்சம் இதில் தான் இணை சேர்த்தேன். அருமையாக வந்திருக்காப்புல. இவ தான். இவங்களுக்கு நாங்கள் வள்ளின்னு பேர் வச்சுருக்கோம். டேய் போ, முட்டி ஓடு. பால் குடிக்குது, சீம்பால் குடிக்கிறாங்க. நேற்று முதல் பால் ரொம்ப கெட்டியாக நம்ம சாப்பிட முடியாது, அதனால் அதை கிணத்துக்குள்ளே ஊற்றிட்டோம். இன்றைக்கி குடிக்கிற பாலை வந்து கறக்கிற பாலை நம்ம வீட்டுக்கு சீம்பால் குடிப்போம் எல்லோரும் வச்சுருக்கோம். நம்ம தண்ணி காய வச்ச இடம் இதுதான். நம்ம நல்லா காய வச்சுட்டோம். காய வச்சுட்டு நமக்கு போதுமான அளவுக்கு சூடு பார்க்கணும். ஏன்னா மாட்டுக்கு ரொம்ப சூடாக ஊற்றிடக்கூடாது. அதனால் நாங்கள் ட்ரம்மில் ஊற்றி அதை பச்சை தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நம்ம கை வெது வெதுப்பாக பார்த்து ஊற்றி பார்த்துட்டேன். நல்லா தான் இருக்குது. அந்த மாதிரி டைமில் தான் நம்ம ஊற்ற முடியும். அப்போ தான் மாட்டுக்கும் நல்லாயிருக்கும். எங்கள் தங்கம் இவங்க தான்.
அப்படி ஊற்றுனா தான் அப்படி ஊற்றி நம்ம குளிப்பாட்டிடுவோம் நம்ம மாட்டை.
அறிவுக்குட்டியை குளிப்பாட்டணும். நேற்று சாயந்தரம் ஆனதுனால குளிப்பாட்ட முடியல. இப்போ தான் குளிப்பாட்ட போகிறோம். குளிப்பாட்டி மஞ்சள் தேய்ச்சி நம்ம தங்கத்தை ஒரு வழியாக வெந்நீரில் நல்லா குளிப்பாட்டியாச்சு. நல்லா பிடரியெல்லாம் நல்லா குளிப்பாட்டி விட்டாச்சு. வாலெல்லாம் ரொம்ப அழுக்காக இருக்கும். நல்லா குளிப்பாட்டியாச்சு. எல்லாரும் செல்லமாக தங்க குட்டின்னு சொல்லுவாங்க. இவளோட பேரே தங்கம் தான் நாங்கள் வச்சுருக்கோம். தங்கம் இங்கே பாருறா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அறிவு குட்டி அழகாக வெந்நீரில் குளிப்பாட்டி சுடுதண்ணியில் குளிப்பாட்டிட்டோம். அழகாக குளிப்பாட்டி அவளுக்கு மடியில எல்லாம் மஞ்சள். ஏன்னா அது ஒரு கிருமி நாசி. கொஞ்ச நாளைக்கு 2-3 நாளைக்கு எதுவும் பூச்சி ஈ ஒட்டக்கூடாது. பின்னாடி அறத்துலையும் நம்ம சுற்றி நம்ம நல்லா வந்துட்டு அதை மஞ்சள் நல்லா போட்டுறணும். இந்த மாதிரி சுற்றி போடணும். இது மேலே முதுகில் எல்லாம் வச்சு ஒரு குழந்தை பிறந்த பொம்பளை எப்படிலாம் நம்ம குளிப்பாட்டுவோமோ அந்த மாதிரி நம்ம சோடிச்சாச்சு. இனி நம்ம சீம்பால் கறந்த வேண்டிதான்.